வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். வங்கி வாடிக்கையாளர்களே உஷார்! இந்த இரண்டு வங்கிகளும் இணையப் போகிறது. ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் என்று தெரிகிறது. அதை பற்றின ஒரு முழு விவர செய்தி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம் இந்திய நாட்டில் மீண்டும் வங்கிகள் இணைப்பு நடைபெற உள்ளது. ஏப்ரல் 1, 2024 முதல் மேலும் இரண்டு வங்கிகள் இணைக்கப்பட உள்ளதாக இந்திய ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. இதற்கு ரிசர்வ் வங்கியின் ஒப்புதலும் கிடைத்துள்ளது. இந்த முறை Fincare Small Finance Bank Limited AU Small Finance Bank லிமிடெடுடன் இணைக்கப்பட உள்ளது. இந்த இரண்டு வங்கிகளும் ஏப்ரல் 1 முதல் ஒன்றாக மாறும். ஃபின்கேர் ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க் லிமிடெடுடன் அனைத்து கிளைகளையும் ஏயு ஸ்மால் ஃபினான்ஸ் வங்கியின் கிளைகளாக ஏப்ரல் 1, 2024 முதல் செயல்படும். ஜனவரி 23 அன்று ஏயு ஸ்மால் ஃபினான்ஸ் வங்கி மற்றும் ஃபின்கேர் ஸ்மால் ஃபினான்ஸ் இணைப்புகளுக்கு இந்திய போட்டி ஆணையம் சிசிஐ ஒப்புதல் அளித்தது. மேலும் இந்த இணைப்பிற்கு பிறகு ஃபின்கேர் எஸ்எஃபியின் நிர்வாக இயக்குனர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரிகள் ஏயுஎஸ்எஃபியின் துணை சிஇஓ ஆவார். இதனுடன் ஃபின்கேர் எஸ்எஃபி வாரியத்தின் இயக்குனர் திவ்யா ஏயு சிறுநிதி வங்கியின் குழுவின் இடம் பெறுவார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இது வரைக்கும் இந்த வீடியோவில் இரண்டு வங்கிகள் ஏப்ரல் 1ஆம் தேதி இணைய உள்ளதை பற்றின ஒரு முழு விவர செய்தியை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Nilavae Vaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.